ஹாய், இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். பருப்பு போட்டுக்கிறோம், பூண்டு, தக்காளி, மஞ்சள்தூள், பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய். பருப்பு வேகுது, முட்டை வேகுது. கருணைக்கிழங்கு பொரியலுக்கு, கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய் சாம்பார் வைக்க போகிறோம். சுவையான சாம்பார், மனதில் நிற்கும் சாம்பார், பருப்பு கத்திரிக்காய் சாம்பார், வித்தியாசமான சாம்பார் இன்றைக்கி வைக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி. பொழுது போனால் பொழுது வெஞ்சாவே நம்மளுக்கு என்ன சமையல் பண்ணுறது, என்ன குழம்பு வைக்கிறது, என்ன ஓஜன் பண்ணுறோம். காலையில் வைக்கிறதுக்குன்னாவே நைட்டே ஓஜன் பண்ணி ரெடி பண்ணி இந்த குழம்பு வைக்கணும்னு நாம் நினச்சிக்கணும். நைட் குழம்பு பண்ணுறதா இருந்தால் காலையில் மத்தியானமெல்லாம் நம்ம ஓஜன் பண்ணணும், இந்த குழம்பு எது வைக்கலாம் செய்யலான்னு. அப்படி தோணுனா தான் சட்டுன்னு குழம்பு வைக்க முடியும். சமையலே நீதானே, சமையலே நீதானே, சாப்பிட நாங்கள் ரெடி தானே. அப்படி நம்மளுக்கு தினந்தோறும் சமையல் தான் முக்கியம். அது இல்லைன்னா சாப்பிட வழி, சமையல் செஞ்சால் தான் சாப்பிட முடியும். பொம்பளைங்களுக்கு சமையல் மட்டும் கடைசி வரையிலும் விட்டு போகிறதே இல்லை.
கத்திரிக்காய் இன்றைக்கி வித்தியாசமாக இன்றைக்கி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு இருக்கிறோம். இது ஒரு தனி டேஸ்ட் தரும் குழம்புக்கு. ஆனால் கத்திரிக்காய் வந்து நிறைய காரில் இருக்குது. முதல்ல அரிஞ்சு போட்டு அந்த தண்ணியை ஊற்றிட்டு திருப்பி இன்னொரு தண்ணியை மாற்றி அந்த கத்திரிக்காயை போடுறது தான் கொஞ்சம் காரில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஒரு ஒரு கத்திரிக்காயில் நிறைய காரில் கரையேன்னு வரும் அந்த தண்ணி. இப்போ முதல்ல அந்த தண்ணி ஊற்றிட்டேன், திருப்பின்னு அந்த தண்ணி திருப்பின்னு வந்துக்குது பாரு. அது மாதிரி தண்ணி நம்ம சாம்பார் செய்கிறதுக்கு முன்னாடி இந்த கத்திரிக்காயை முன்னாடியே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் அறுத்து போட்டால் அந்த காரிலெல்லாம் போயிடுது, சாம்பார் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படியே போட்டு உடனே அறுத்து போடுறது, உடனே எண்ணெயில் போட்டு நம்ம வதக்கி போனால் குழம்பு வந்து கொஞ்சம் கடுக்கலாக இருக்கும். சட்டி காஞ்சிடுச்சு. குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, வெந்தயம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. நமக்கு தேவையான வெங்காயம், கருவேப்பிலை. தாளிக்கும் போது வெங்காயம் கருவேப்பிலை போட்டால் ஒரு வாசம் வரும் பாரு, அவ்வளோ வாசம் வரும். வெங்காயம் நல்லா வதங்கிறதுல ஒரு வாசம் இருக்குது, பாதி வதங்கிறதுல அது ஒரு தனி டேஸ்ட்டு இருக்குது. தக்காளி எப்பவுமே நான் சாம்பாரில் ஒன்று அறுத்து போடுவேன், ஏன்னா அது குழம்பு ருசி வரும். வதங்கிடுச்சு. கத்திரிக்காய் நம்மளுக்கு பிடிச்ச கத்திரிக்காய். இந்த நடுமயத்தில் உலக்காஞ்சிருச்சு, இட்லிக்கு ஊற்றி வைக்கிறேன். சோறு வெந்து வந்துடுச்சு. கத்திரிக்காய் வதங்கிடுச்சு. குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் தூள், மஞ்சள் தூள், உப்பு, சால்ட்டு எல்லாம் ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம்.
முக்கியமானது நம்மளுக்கு வாசனை வரக்கூடிய குழம்புக்கு வயிறு உப்பசம் வராமல் இருக்கிறதுக்கு பெருங்காயத்தூள். சாம்பாருக்கு கண்டிப்பாக பெருங்காயத்தூள் போட்டாவே நல்ல வாசனை. இப்பெல்லாம் வதங்கிடுச்சு, பருப்பு ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து எல்லாம் போட்டு ஒன்று போட மறந்துட்டோமே, என்ன சொல்லி பார்க்கலாம். ருசி வரக்கூடியது புளி. எல்லாம் போட்டாச்சு. பருப்பு கத்திரிக்காய் ஸ்பெஷலான பருப்பு கத்திரிக்காய் சாம்பார் ஆச்சு ஆகுது. கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்தால் இது குழம்பு ரெடி. சமையல் முடிய அன்றைக்கி சாதம் ரெடி, பருப்பு கத்திரிக்காய் சாம்பார் ரெடி, இட்லி ரெடி. கருணக்கிழங்கு பொரியல் செய்யணும். Thank you மக்களே. See you. Bye bye. நாங்கள் சாப்பாடு ரெடி, நீங்கள் சாப்பாடு ரெடியாக? வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.